பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்களின் பாட்டனார்தான் சாந்தனு. அவரது முந்தைய பிறவியில் மகாபிஷேக் என்ற பெயரில் வாழ்ந்து வந்தார். முழுமையான வாழ்க்கையை வாழ்ந்த மகாபிஷேக் தேவலோகம் செல்கிறார். இந்திரனின் அரசவையில் அவர் அமர்ந்திருக்கும் போது அங்கே வரும் கங்கையின் மேலாடை விழிப்புணர்வு இல்லாத ஒரு க்ஷணத்தில் தவறுகிறது. அப்போதைய சரியான நடைமுறை என பின்பற்றப்பட்டு வந்த வழக்கப்படி அனைவரும் தங்கள் பார்வையை வேறு பக்கமாக திருப்பிக் கொள்கிறார்கள். தேவலோகத்திற்கு புதிதாக வந்த மகாபிஷேக் மட்டும் தொடர்ந்து தன் பார்வையை கங்கையின் மீதே பதித்திருக்கும் முறையற்ற செயலை கவனிக்கும் இந்திரன், நீ தேவலோகத்தில் இருக்க தகுதியில்லை, மீண்டும் பூமிக்கு சென்று நீ மனிதனாக பிறக்க வேண்டும் என்கிறார். மகாபிஷேக்கின் கவனம் தன் மீது இருப்பதை கங்கையும் ரசிப்பதை கவனித்த இந்திரன், இது முற்றிலும் சரியில்லாத செயல். உன் மீது கவனம் விழுவதை நீயும் ரசிப்பதாக தெரிகிறது. எனவே நீயும் திரும்பி சென்று மனிதனாக பிறக்க வேண்டும். மனிதனாக இருப்பதால் ஏற்படும் எல்லா வலிகளையும் சுகங்களையும் அனுபவித்து இந்த கர்வம் அழிந்தபின் மீண்டும் இங்கே திரும்பி வரலாம் என்கிறார்.